ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமாக நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. நம்ம அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட் நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். சரிங்களா? வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போயிடலாம். இது வந்து ஒரு ஆறு ஏக்கருங்க. ஆறு ஏக்கர் பார்த்தீங்கன்னா பண்ணைக்காடு வில்லேஜு. கொடைக்கானல் மெயின் ரோட்டுக்கும் வத்தலகுண்டு மெயின் ரோட்டுக்கும் சும்மா ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்ரு தான். இரநூறு மீட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த இடம் அமைஞ்சிருக்கு உள்ளே. ஆனால் காட்டில் வந்து பெருசாக வருமானம் எதுவும் கிடையாதுங்க. காஃபி அவக்கோடா அந்த மாதிரி எதுவும் கிடையாது. சும்மா வெறும் செடியும் காடுமா தான் இருக்குது. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி தடம் இருக்குதுங்க. பக்கத்தில் வந்து சும்மா இறங்குனீங்கன்னா ஒரே ஒரு இரநூறு மீட்ரு மட்டும்தான் மெயின் ரோடு. இல்லை ஒரு அக்ரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓவராக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க ரேட்டு. இப்போ எல்லா பக்கட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா ரேட்டு அதிகமாகிடுச்சுங்க. இருந்ததுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தான் லோ பட்ஜெட்டில் அதிகமாக போட்டுட்ருந்தோம். இப்போ நம்மளுக்கே இடம் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்குதுங்க. சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கரு. ஏதோ ஒன்று ரெண்டு கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி பிடிக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், நேரில் போய் பார்க்கலாம். ஏன்னா நம்மளுக்கு இடம் இல்லாதனால தான் வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்ருக்கோம். சரிங்களா? எல்லா பக்கட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கட்டும் ரேட்டு ஏற்றிட்டாங்க. அதனால் வந்து இப்போ என்னென்னா இந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மீடியமாக கிடச்சிருக்கு. அதாவது கொடைக்கானல் மெயின் ரோட்டில் ஏக்கர் வந்து ஒரு கோடி ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதில் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இரநூறு மீட்ரு கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுனால அதில் எழுபது லட்ச ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க ஏக்கரு. சரிங்களா? காட்டேஜ் இல்லை நம்ம ஒரு அக்ரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ இன்னும் போய் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறையா பேர்த்துக்கு நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் வந்துட்டு வந்துட்டு கூப்பிட்றாங்க. அதனால் வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. நல்லா இது மட்டும் நல்லா கூர்மையாக கேட்டுக்கோங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். ஏன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி ஆகிக்குவேன். சரிங்களா? ஏன்னா வந்துட்டு வந்துட்டு ஃபோன் பண்ணால் நம்மளால் வந்து எங்கே இருக்கோம், எங்கே அவ்வளோ சீக்கிரம் வர முடியுமா அப்படின்னு தெரியாது. ஏன்னா நீங்களும் வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது, நானும் வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாதுங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் செலவு பண்ணிவிட்டு வர்றீங்க, இடம் பார்க்குறதுக்காக தான் வர்றீங்க. அதை ஏன் ஒரு நாளைக்கு முன்னாடி எனக்கு சொல்லிட்டீங்கனாக்கா நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். சரிங்களா? நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து இடத்த காட்டிடலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால தான் அங்கேயும் இங்கேயும் போக முடியல, வீடியோ எடுக்க முடியலைங்க. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் டெவலப் பண்ணிகிட்ருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இடங்கள்லாம் வந்து எடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். ஓகேங்களா? பாருங்கள், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னு. கொடைக்கானலில் எந்த இடத்துல வேணுனாலும் உங்களுக்கு இடம் வாங்கிக்கலாம். சரிங்களா? அதாவது ஒரு ஏக்கருக்கு மேலே ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அந்த மாதிரி தான் நிறையா வருது. ஒரு ஏக்கர் மேக்ஸிமம் கிடைக்காது. கிடைச்சதுன்னா உடனே வீடியோ போடுவேன். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஏக்கர், முப்பது ஏக்கர், ஐம்பது ஏக்கரு, நூறு ஏக்கர், நூற்றம்பது ஏக்கரு, முந்நூறு ஏக்கர் வரைக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க. இல்லை அதுக்கு மேலே வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது நான் தான் இருக்கிறதுலே லோ பட்ஜெட்டில் உங்களுக்கே தெரியுமே, அதிகமாக போட்டுட்டு இருந்தது நான் தான் போட்டுட்ருந்தேன்.
இன்னமும் இருந்ததுன்னா அதே மாதிரி நான் போடுவேங்க. சரிங்களா? இந்த ஆஃப் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோட்லேயே ஏக்கர் வந்து பதினாறு ரூபா பதினேழு ரூபா போயிடுச்சுங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ட்ரக்கிங் போகிற ரோட்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களே இப்போ பத்து ரூபாய்க்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி தான் நிறையா வந்து வாங்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஓகே, எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. எப்போ வேணுமாலும் நம்ம இடம் வாங்கிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோடு வந்துடும், மெயின் ரோடு வந்துடும். பூமி நல்லா வந்து ஓரளவுக்கு மட்டமாக இருக்குங்க. சரிங்களா? ரொம்ப ஸ்லோப்பு கிடையாது, ரொம்பையும் மட்டமாக இருக்காது, நார்மலாக இருக்கும்னு வைங்களேன். ஒரு பெரியவங்க சின்னவங்க வரைக்கும் நடந்து போயிட்டு உள்ளே போய் பாட்டு வந்துடலாம். காரை எடுத்து பூமி வரைக்கும் கார் போயிருங்க. இப்போ என்னென்ன கேட்டிங்கன்னா அது ஃபுல்லாகவே அவங்க தான் வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து இந்த இடமும் கொடுக்குறாங்க. பக்கத்தில் வந்து ஃப்ளாட்டு போட்டு எல்லா ஃப்ளாட்டும் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து ஒன் ஒன் எயிட்டி நைன் அந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தி எண்பத்தொம்போதாயிரரூவா சென்ட்டு பார் அப்படின்னு போட்டுட்ருக்காங்க. அதை கம்பேர் பண்ணுறப்ப இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லோவாக தான் இருக்கும். இல்லைப்பா நம்ம வந்து ஒரு ஃப்ளாட் மாதிரி போட்டு சேல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சூட்டபுளாக இருக்கும். இல்லை வேணாம்ப்பா நம்ம அக்ரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சூ சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் வீடு கடைகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, பயமும் கிடையாது. சரிங்களா? வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு தான். எல்லாம் ஃப்ளாட்டு போட்டிருக்காங்க. எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் முடிஞ்சதுங்க. இந்த ஒரு இடம் மட்டும் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடி இருக்கிற மாதிரி நீங்கள் கால் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு சும்மா ஒரு இரநூறு மீட்ரு தாங்க. அப்படியே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அப்படியே மெயின் ரோடு வந்துடும். பக்கத்தில் வந்து கடைகள்லாம் நிறைய இருக்குது உங்களுக்கு. கடைகள்னால் பெரிய பெரிய கடையெல்லாம் கிடையாதுங்க. சும்மா சின்ன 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 கடைகள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு வந்துருச்சு உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இதுக்கு இன்னொரு பாதை இருக்குது, அந்த பக்கம் ஒரு பாதையும் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு பஸ் சர்வீஸ் இருக்குது. இங்கே வந்து பஸ் நிப்பாட்டுவாங்க, பஸ் ஸ்டாப் இருக்குது. சரிங்களா? ஒரு நார்மலான கிளைமேட்டில் வந்து நான் அவக்கோடா, காஃபி, பெப்பர் அந்த மாதிரி வைக்கணும்னு நினைக்கி நல்ல விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. சரிங்களா? அருமையான இடங்க. என் எனி டைம் வண்டி போக்குவரத்து போயிட்டு வந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? மற்றபடி இங்கே டிஸ்டர்பன்ஸ்லாம் எதுவுமே பெருசாகலாம் எதுவும் கிடையாதுங்க. நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோ முழுமையாக சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.